விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சி. Zimbabwe மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது Twenty20 போட்டி சற்று முன்னர் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த போட்டி ஹராரேயிலே நிறைவுக்கு வந்திருக்கின்ற இரண்டாவது போட்டியில் இலங்கைக்கு எதிராக Zimbabwe வரலாறு படைத்திருக்கிறது. 37 பந்துகள் மீதமிருக்க, 34 பந்துகள் மீதமிருக்க 5 விக்கெட்டுகளாலான ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. கடந்த முதலாவது போட்டியிலும் கூட Zimbabweயினுடைய ஆதிக்கம் தான் இருந்தது. ஆனால் இறுதி நேரத்தில் 18வது ஓவரிலே மொத்தம் 20க்கும் மேற்பட்ட ஓட்டங்கள் விட்டுக் கொடுக்கப்பட்ட நிலையில் கமிண்டு மெண்டிஸ் மிகச்சிறப்பாக அந்த 18வது ஓவரை எதிர்கொள்ள இறுதியில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தது. அந்த ஓவரில் அவ்வளவு ஓட்டங்கள் விட்டுக் கொடுக்காமல் இருந்திருந்தால் சில வேளைகளில் Zimbabwe அந்த போட்டியையும் வென்றிருக்கும் என்று சொல்லி இப்போது இலங்கை ரசிகர்களை சிலாகிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆசிய கிண்ண போட்டிகள் நெருங்கி வருகின்ற நிலையில் இலங்கையினுடைய இந்த மோசமான செயற்பாடுகள் இலங்கை ரசிகர்களால் விமர்சனத்துக்குரியதாக மாறியிருக்கிறது. 80 ஓட்டங்களுக்கு இந்த போட்டியில் இலங்கை சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது என்பதுதான் வேதனைக்குரிய ஒரு விஷயம். பத்தும் நிசங்க 8, குசல் மெண்டிஸ் 1, கமில் மிஷார 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நுவானிடு பெர்னாண்டோ 1, சரித் அசலங்க 18 ஓட்டங்கள். கமிண்டு மெண்டிஸ் கடந்த போட்டியினுடைய ஹீரோ இன்று 0ஓடு போனார். தசுன் சானக்க 15 ஓட்டங்கள், துஷான் ஹேமந்த 7, சமீர அதே போன்று பினுர பெர்னாண்டோ ஆகியோர் ஓட்டங்கள் பெறவில்லை. உதிரிகள் 4, 80 ஓட்டங்கள் 17.4 ஓவர்கள் நிறைவில். மும்மூன்று விக்கெட்டுகளை பிரெட் எவான்ஸ் அதே போன்று சிகாண்டா ரசா ஆகியோர் கைப்பற்றினார்கள். எவான்ஸ் 15க்கு 3, அணித்தலைவர் சிகாண்டா ரசா 4 ஓவர்கள் 11க்கு 3, 2 விக்கெட்டுகளை பிளெஸிங் முசர்பானின் 14 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. 81 என்பது இலகுவான இலக்கு. பெனார்ட் 19 ஓட்டங்கள், அதே போன்று மறுமணி விக்கெட் காப்பாளர் 17 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஷான் வில்லியம்ஸ் 0, அணித்தலைவர் சிகாண்டா ரஸா 2 மட்டும்தான். ரியன் பெல் ஆட்டமிழக்காது 20 ஓட்டங்கள், அதே போன்று முசேகியூவா 14 பந்துகளில் 21 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க 15வது ஓவரின் இரண்டாவது பந்து வீச்சிலேயே 5 விக்கெட்டுகளை இழந்து ஒரு அபாரமான வெற்றி Zimbabweக்கு கிடைத்திருக்கிறது. துஷ்மந்த சமீர 4 ஓவர்கள் 19 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். பினுர பெர்னாண்டோ மற்றும் மகேஷ் தீக்ஷன் ஆகியோர் ஒவ்வொரு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார்கள். Zimbabwe ஒரு அபார வெற்றியை இலங்கைக்கு எதிராக ஈட்டியிருக்கின்றமை கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் பல விஷயங்கள் இப்போதைய நிலையில் பேசப்படுகின்றன. அந்த விஷயங்களை பொறுத்தவரையில் எப்படி என்று சொன்னால், இலங்கையினுடைய மோசமான பிரதிகள் என்று சொன்னால் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக நியூயார்க் மைதானத்திலே 77 ஓட்டங்களுக்குள் ஆட்டமிழந்திருந்தார்கள். இரண்டாவது இன்று நிகழ்ந்திருக்கிறது மிக குறைந்த Twenty20 ஓட்ட எண்ணிக்கை ஹராரேயிலே நிகழ்ந்திருக்கிறது.
இந்தியாவிற்கு எதிராக விசாகப்பட்டினத்திலே 2016 82 ஓட்டங்கள். அதே போன்று பிரிட்ஜ் டவுன்லே 2010 ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 87, கட்டாக்கில் 2017 இந்தியாவுக்கு எதிராக 87 என்று சொல்லி இவர்கள் ஆட்டமிழந்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கையினுடைய இந்த பேட்டிங் கொலாப்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நிலைமை பாரதூரமான பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு நிலையில் நல்ல ஸ்ட்ரென்த்தாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், திடீரென்று பார்த்தால் இந்த சீட்டுக்கட்டு சரிவது போல் கொலாப்ஸ் ஆகி போகிறார்களே என்கின்ற கவலை இருக்க, கடந்த மார்ச் மாதம் முதற்கொண்டு நாங்கள் இலங்கை விளையாடி இருக்கின்ற போட்டிகளை பார்த்தால் 20 ஆட்டங்களில் ஆடியிருக்கின்ற இந்த ஆட்டங்களிலே இலங்கையினுடைய பேட்டிங் கொலாப்ஸ் என்பது அரைக்கரவாசிக்கு இருக்கிறது. 11 ஆட்டங்களில் இலங்கை திடீரென்று சீட்டுக்கட்டு சரிவது போல் சரிந்திருக்கிறார்கள். சில உதாரணங்களை சொல்கிறேன் பாருங்கள். இன்று Zimbabwe க்கு எதிராக 17 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் என்கின்ற நிலையில் இருந்தவர்கள் 80 ஓட்டங்களுக்கு ஆல் அவுட். அதே போன்று இதற்கு முந்தைய போட்டியில் 102 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் என்கின்ற நிலையில் இருந்தார்கள். பின்னர் 142 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் என்கின்ற நிலையில் தடுமாறி இறுதியில் கமிண்டு மெண்டிஸ் காப்பாற்றியதால் தான் Zimbabwe க்கு எதிராக போட்டியிலே வென்று போனார்கள். பங்களாதேஷுக்கு எதிராக 94 ஓட்டங்களுக்கு ஆல் அவுட், நியூசிலாந்துக்கு எதிராக 127க்கு 3 என்று இருந்து 141 ஓட்டங்களுக்குள் வெறுமனே 14 ஓட்டங்களுக்குள் அடுத்து வந்து சகல விக்கெட்டுகளை விழுந்தார்கள். நியூசிலாந்துக்கு எதிராக 120க்கு ஓட்டம் இல்லா விக்கெட்டுகள் இல்லாத நிலையில் இருந்து பின்னர் 43 ஓட்டங்களுக்குள் இலங்கை அணி இழந்து போனது விக்கெட்டுகளை. நியூசிலாந்துக்கு எதிராக 63க்கு 4 என்று இருந்து 103 ஓட்டங்களுக்குள் ஆட்டமிழந்தார்கள். இந்தியாவுக்கு எதிராக 110க்கு 1 என்று இருந்து 137 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள் என்கின்ற நிலை. இதே இந்தியாவுக்கு எதிராக 130க்கு 2 என்று இருந்து 161க்கு 9, இந்தியாவுக்கு எதிராக 140க்கு 1 என்று இருந்து 170 ஓட்டங்களுக்கு ஆல் அவுட். பங்களாதேஷுக்கு எதிராக 100க்கு 3 விக்கெட்டுகள் என்று இருந்து 124 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகள். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 31க்கு 1 என்று இருந்து 77 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தார்கள். இறுதி 10 ஆட்டங்கள் 20 ஆட்டங்களை இதை எடுத்துக்கொண்டால் 11 ஆட்டங்கள் இலங்கை அணிக்கு இவ்வாறு பேட்டிங் கொலாப்ஸ் வந்திருக்கிறது. அணியினுடைய தலைவர் சரித் அசலங்க தொடர்ச்சியாக ஸ்ட்ரகிள் ஆகி கொண்டிருக்கிறார். அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் 2020 போட்டிகளே அவ்வளவு திருப்திப்படத்தக்கதாக இல்லை. மிடில் ஆர்டர் சொதப்போ சொதப்பு என்று சொதப்புகிறது. அஞ்சோலோ மேத்யூஸை மீண்டும் கூட்டி வந்தால் என்ன என்று சொல்லி பேசுகின்ற அளவிற்கு இலங்கையினுடைய நிலைமை இருக்கிறது. இப்படி இருக்க ஆகாஷ் சோப்ரா என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் வர்ணனையாளர், முன்னாள் இந்திய ஆட்டக்காரரும் தற்போதைய வர்ணனையாளரும் சொல்லி இருக்கிறார், இலங்கையிலே ஸ்டார் பேட்டர்ஸ் இருக்கிறார்கள், அது ஒரு தரமான அணி. இந்தியாவும் இலங்கையும் ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் ஆடினால் நான் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இலங்கையினுடைய இந்த நிலைமைகள் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துமா என்பது கேள்விக்குரியது. நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். உங்கள் கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.